இணைந்து கொண்டிருக்கின்றோம் பாரதி நிகழ்ச்சியின் வாயிலாக. நிகழ்ச்சியின் ஆரம்ப பகுதியை தொடர்ந்து அடுத்ததாகவும் உங்களுக்கு தர இருக்கின்ற பகுதி பெண்ணாளுமை பகுதி. பெண்ணாளுமை பகுதி என்று சொல்லி பார்க்கின்ற போது ஆளுமை மிக்க பெண்களை எங்களுடைய கலையகத்துக்கு அழைத்து வந்து அவர்களுடைய நேர்காணலூடாக பல விடயங்களை பற்றி தெரிந்து கொள்கின்ற ஒரு பகுதியாக இருக்கும். இன்றைய நாளிலும் ஆளுமை மிக்க பெண் ஒருவர் வந்து எங்களுடைய நிகழ்ச்சியில் உங்களுக்காக வந்து பல விடயங்களை தர இருக்கிறார். தொடர்ச்சியாக பார்க்கலாம். இது பெண்ணாளுமை பகுதி.
நேயர்கள் அனைவருக்கும் இனிமையான சந்தோஷமான காலை பொழுது வணக்கம். மற்றொரு பாரதி நிகழ்ச்சியின் பெண்ணாளுமை பகுதியின் வாயிலாக இன்றைய தினத்திலும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. பெண்ணாளுமை பகுதியின் வாயிலாக எங்களுடைய பிரதேசத்தில் இருக்கின்ற பல ஆளுமை நிறைந்த பெண்களை உங்களிடத்தை அறிமுகப்படுத்தி வைப்பதும், அது மாத்திரமல்லாமல் அவர்கள் சார்ந்த சிறியதொரு நேர்காணல் பகுதியாகவும் தான் இப்பகுதி அமைந்து வருகின்றது. அந்த வகையில் இன்றைய நாளிலும் எங்களுடைய நிகழ்ச்சியின் வாயிலாக இளைஞர் விவகார அமைச்சின் ஓய்வு பெற்ற வடமாகாண பணிப்பாளர் அவர்கள்தான் இன்றைய நாளிலும் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இணைந்து கொண்டிருக்கின்றார். அவரையும் நிகழ்ச்சியினூடாக உள்ளீர்த்துக் கொள்ளலாம். வணக்கம்.
வணக்கம்.
இன்றைய நாளிலும் எங்களுடைய பாரதி நிகழ்ச்சியின் பெண்ணாளுமை பகுதியின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் வந்து மிக்க மகிழ்ச்சி. எங்களுடைய நிகழ்ச்சியின் பேருக்கு ஏற்றால் போல் பெண் ஆளுமை என்பதற்கு ஏற்றால் போல் வந்து பல ஆளுமைகளை உங்களிடத்தை வைத்திருக்கக்கூடிய ஒரு நபரை தான் இன்றைய நாளிலும் நாங்கள் சந்தித்திருக்கின்றோம். மிக்க மகிழ்ச்சி. ஓய்வு நிலைக்கு பின்னர் உங்களுடைய இந்த வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, உங்களுடைய வாழ்க்கை எவ்வாறாக போகின்றது?
இந்த ஓய்வு நிலைக்கு பிறகு நாங்கள் கூடுதலாக சமூக செயற்பாடுகளில் இறங்கின ஒரு அமைப்பாக இருந்தபடியினால் அதிகமாக பெண்கள் தொடர்பான அமைப்புகளில் எங்களுடைய பங்களிப்பை நாங்கள் செய்து கொண்டு வருகிறோம். குறிப்பாக வடமாகாணத்தில் இருக்கிற பெண்கள் அமைப்புகளாக இருந்தாலும் சரி, அல்லது அது சர்வதேசத்தில் இருக்கிற பெண்கள் அமைப்புகளாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு செயற்திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் அதற்கு நாங்கள் முன்னுரிமை கொடுத்து அந்த செயற்திட்டத்தை வெற்றிகரமாக நடத்துவதற்கான முழு ஒத்துழைப்புகளையும் அவர்களுக்கு கொடுப்போம். அதோட முக்கியமான அமைப்புகள் யுத்த காலத்துக்கு பிறகு இங்கே இருந்த பெண்கள் அமைப்புகள் எல்லாம் ஓரளவுக்கு கைவிட்டு போன மாதிரி, யுத்தத்தில் நிறைய பேரை இழந்திருக்கிறோம், நிறைய பெண்களை இழந்திருக்கிறோம். அப்போ அதனால் எங்களுக்கு அந்த அமைப்புகளை ஒழுங்காக கட்டியமைத்து எங்களோட பெண்களை நாங்கள் வழி நடத்தக்கூடிய ஆளுமைகளாக வர வேண்டும் என்பதால் பல அமைப்புகளை உருவாக்கி அந்த அமைப்புகளூடாக சிறந்த பெண்களை, தலைமை வகிக்கின்ற பெண்களை உருவாக்கி இந்த பெண்களுக்கான பல முன்னேற்றகரமான நடவடிக்கைகளை செய்கிறதுக்கான ஒரு திறவுகோலாக நாங்கள் இந்த அமைப்புகளில் அங்கம் வகித்திருக்கிறோம்.
அதுதான் உங்களுடைய ஓய்வு காலத்தின் பின்னரான பணி அல்லது போனால் அது ஒரு சேவையாக கூட அமைந்திருக்கின்றதான் சொல்ல வேண்டும். உங்களுடைய ஓய்வுக்கு பின்னரும் கூட நீங்கள் அதாவது யாழ்ப்பாண மகளிர் அபிவிருத்தி நிலையத்தினுடைய அந்த அமைப்பின் தலைவியாக கூட பணியாற்றி கொண்டிருக்கிறீர்கள். அதுதான் உங்களுடைய ஒரு தற்போதைய ஒரு பணி அல்லது போனால் ஒரு சேவையாக இருக்கின்றது. இந்த அமைப்பு எவ்வாறான சேவைகள் அல்லது எவ்வாறான பணிகளை எங்களுடைய சமூகத்தில் அல்லது போனால் எங்களுடைய பிரதேசத்தில் இருக்கின்ற பெண்களுக்காக ஆற்றி வருகின்றது?
இந்த மகளிர் தொடர்பான அமைப்பு மகளிர் அபிவிருத்தி நிலையம் உண்மையில் அது ஆரம்பிக்கப்பட்டு எங்களுடைய பணிப்பாளர் திருமதி சரோஜா சிவச்சந்திரன் அவர்களால் ஆரம்பிக்கப்பட்டது. அவர் ஆரம்ப காலத்தில் இலங்கை மன்ற கல்லூரியில் ஒரு பணிப்பாளராக இருந்தவர். அதன் பிறகு இங்கு வந்து அதை இந்த ஒரு எங்களுடைய பெண்களுக்காக இது ஒரு மகளிர் அபிவிருத்தி நிலையம் ஒன்றை ஆரம்பித்து அதன் செயற்பாடுகளை முழுமையாக வடிவம் பெற வைத்து அது வடமாகாணத்தில் மட்டுமல்ல, யாழ்ப்பாணத்தில் மட்டுமல்ல, இலங்கை பூராவும் சர்வதேசத்திலும் அதன் செயற்பாடுகளை முன் கொண்டு நடத்துகின்ற ஒருவராக அவர் இருந்து கொண்டு வருகின்றார். அந்த வகையில் நாங்கள் இந்த மகளிர் அபிவிருத்தி நிலையத்தில் ஒரு சபை, ஒரு போர்டு ஒன்று அமைச்சு அந்த அந்த சபைக்கான முழு அதிகாரங்களையும் கொடுத்து அந்த சபை மூலமாக பல வேலைத்திட்டங்களை, உள்ளூர் வேலைத்திட்டங்களாக இருந்தாலும் சரி, சர்வதேச வேலைத்திட்டங்களாக இருந்தாலும் சரி, அதனை நாங்கள் பொறுப்பெடுத்து இங்குள்ள பெண்களுக்கான, அதாவது இங்கு வாழ்வாதாரத்துக்கான பெண்கள் இருக்கிறார்கள், சுய தொழிலை மேற்கொள்கிற பெண்கள் இருக்கின்றார்கள், பாரிய அளவிலான தொழிலை மேற்கொள்கின்ற பெண்களும் இருக்கின்றார்கள், ஆளுமையை வளர்த்து கொள்ள வேண்டிய பெண்களும் இருக்கின்றார்கள். அப்படி எந்தெந்த வகையாக அந்த பெண்களை இதற்குள் ஈடுபடுத்தலாமோ அந்தந்த வகையான திறன் கொண்டவர்களை அந்தந்த திறமைக்குள்ள கொண்டு செல்றதுக்கான ஒரு அமைப்பாகத்தான் இந்த அமைப்பு செயற்பட்டு கொண்டிருக்கின்றது. குறிப்பாக அதில் கடமையாற்றுகிறவர்கள், அதாவது வேலைக்காக எடுத்தவர்களை தவிர மற்றும்படி கடமையாற்றுகிறவர்கள் எல்லோருமே ஒரு சேவை அடிப்படையில் தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். பணிப்பாளர் உட்பட சபையில் இருக்கிறவர்கள் உட்பட எந்தவித கொடுப்பனவையும் பெறாமல் முழு மனதாக இந்த மக்களுக்கு நாங்கள் சேவை செய்ய வேண்டும் என்கிற பெண்களுக்காக நாங்கள் முன்னின்று உழைக்க வேண்டும் என்றதுக்காக எந்தவித கொடுப்பனவும் தங்களுக்கு வேண்டாம் என்று சொல்லி அந்த அந்த பெண்களின் முன்னேற்றத்துக்கு மட்டும் நாங்கள் உறுதுணையாக இருப்போம் என்று சொல்லி அவர்கள் வழிநடத்தி கொண்டு இருக்கின்றார்கள்.
கட்டாயம் அதைத்தான் நான் ஆரம்பத்திலேயே நான் கூறியிருந்தேன். இது ஒரு சேவையாக கூட நீங்கள் உங்களுடைய ஓய்வு காலத்தின் பின்னர் சேவையாக ஆற்றிக் கொண்டிருக்கிறீர்கள். அந்த நிறுவனத்தினுடைய ஒரு மிக முக்கியமான ஒரு பணி அல்லது போனால் ஒரு சேவை வந்து இனிதான் நடைபெற போகின்றது. இணைய வழி துன்புறுத்தல் தொடர்பான ஒரு செயலமர்வு ஒன்றை வந்து நீங்கள் அதாவது பெண்களுக்காக ஒரு அந்த ஒரு சேவையும் நீங்கள் ஆற்றப் போகிறீர்கள். அந்த ஒரு செயலமர்வு தொடர்பாக பகிர்ந்து கொள்ளுங்கள்.
இந்த இணையவழி வன்முறை ஒரு ஆய்வு செய்த போது கிட்டத்தட்ட 85% பெண்கள் இந்த இணைய வழி வன்முறையால் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இன்னும் ஒரு வருடத்தில் நான் நினைக்கிறேன் அது 100% கூட போகலாம். அதால் இணைய வழி வன்முறை தொடர்பான ஒரு வேலை திட்டத்தை நாங்கள் இப்போ எடுத்திருக்கிறோம். இந்த மாதம் 25ஆம் தேதி தொடக்கம், அடுத்த மாதம் டிசம்பர் மாதம் 10ஆம் தேதி வரையும் அந்த வேலை திட்டம் தான் முழுமையாக நடைமுறைப்படுத்தப்படும். அது பெண்களுக்கான விழிப்புணர்வை ஊட்டுறது, மற்ற அதிலிருந்து எப்படி தங்களை பாதுகாத்து கொள்வது, மற்ற அதற்கான அதை தடுக்கிறதுக்கான நடவடிக்கை எப்படி மேற்கொள்கிறது போன்ற அந்த அதிலிருந்து தங்களை பாதுகாத்து தங்களுடைய திறனை வளர்த்து தங்களோட மனநலம் பாதிக்காமல் இருக்கிறதுக்கான எல்லா வழிமுறைகளையும் அந்த காலத்தில் நாங்கள் பெண்களுக்காக செய்ய போகிறோம். அதற்கான ஆரம்ப நிகழ்வு 26ஆம் தேதி BMICH Bandaranaike memorial ஹாலில் UN என்ற இதில் நடக்கின்றது. அதில் நாங்களும் கலந்து கொள்கிறோம். அந்த கூட்டத்துக்கு பிறகு நாங்கள் இங்கே கிராமங்கள் தோறும் கிராமத்தில் இருக்கிறவர்களும் எல்லோருமே இப்போ இணைய வழி மூலமாக துன்புறுத்தப்படுகிறார்கள். அதனால நிறைய பெண் தற்கொலை முயற்சிகள் எல்லாம் நடக்கின்றது. என்றபடியினால அவர்களுக்கான இந்த விழிப்புணர்வை பல்வேறு வகையாக, அதாவது எவ்வளவு தூரம் அது அவர்களை அடையக்கூடியதோ அந்த முறையில் இந்த கிராமங்கள் தோறும் சென்று இந்த இணைய வழி துன்புறுத்தல் நடக்கின்றது, அதிலிருந்து நீங்கள் உங்களை காப்பதற்கான தற்காப்பு முறைகளை நாங்கள் அவர்களுக்கு தெளிவுபடுத்த இருக்கிறோம். முக்கியமாக இந்த எதிர்வார 15 நாட்களும் அது அந்த வேலை திட்டத்தை நாங்கள் இந்த மகளிர் அபிவிருத்தி நிலையத்தினூடாக செய்ய போகிறோம். அதற்கான முன்மொழிவுகளை நாங்கள் பல்வேறு அமைப்புகளிலிருந்தும் பெற்றிருக்கின்றோம். யுஎன்னும் இதில் பங்கு பற்றி இருக்கின்றது. அதுக்கு அதனுடைய முதல் கட்ட கூட்டம் தான் 26ஆம் தேதி பண்டாரநாயக்கா மெமோரியல் ஹாலில் நடைபெறுகிறது.
மிக முக்கியமான ஒரு வேலை திட்டம், கட்டாயம் தற்காலத்தில் இருக்கின்ற பெண்களுக்கு அவசியமான ஒரு வேலை திட்டமாக கூட இந்த ஒரு வேலை திட்டம் காணப்படுகின்றது. குறிப்பாக இணையவழி துன்புறுத்தல் அல்லது இணையவழி வன்முறைகள் என்று பார்க்கின்ற பொழுது வந்து தற்காலத்தில் நாங்கள் ஒரு நவீன காலத்தில் இருக்கின்றோம், புதிய யுகத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். இங்கே வந்து சமூக ஊடகங்களும் இணைய வழியிலான தொடர்பு சாதனங்களும் தான் பல்கி பெருகி போயிருக்கின்றன. அதனுடைய வளர்ச்சி அசுர வேகத்திலே வந்து வளர்ந்து கொண்டிருக்கின்றது. அவ்வாறு ஒரு புறம் அது நன்மையாக இருந்தாலும் கூட ஒரு புறம் அது தீமையாகத்தான் இருக்கின்றது. குறிப்பாக பெண்களை எடுத்துக்கொண்டால் வந்து அதிகளவில் அவர்கள் நீங்கள் கூறியதை போல வந்து வன்முறைகளையும் துன்புறுத்தல்களையும் தான் வந்து எதிர்கொள்கிறார்கள். இந்த இணையவழி வன்முறைகள் என்ற ஒரு அந்த கட்டுப்பாட்டிற்குள் எவ்வாறான வன்முறைகள் அல்லது எவ்வாறான துன்புறுத்தல்கள் அடங்கிக் கொள்ளும்?
இப்போ இணையவழி மூலமான துன்புறுத்தல் என்று சொன்னால் கூடுதலாக ஆபாசமான படங்களை அவர்கள் வெளியிடுவார்கள், தகாத வார்த்தைகளை அங்கு கொண்டு வந்து திணிப்பார்கள், மிரட்டுவார்கள். இந்த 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 மாதிரியான ஒரு மிரட்டல்கள் எல்லாம் அதில் இருக்கும். மற்ற அவர்களை பின்தொடர்ற மாதிரியான வேலைகள் எல்லாம் அங்கே நடக்கும். மற்றது கூடுதலாக சில சில புகைப்படங்களை அவர்கள் திரிவுபடுத்தி போடுறது, சில பேசத்தகாத வார்த்தைகளை அதில் பேசுறது, மற்ற அவர்களை ஒரு ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரது. தாங்கள் இந்த இணையவழி வன்முறைக்கு அவர்கள் பெண்களை உட்படுத்துறதுக்காக என்னென்ன யுக்திகளை கையாளலுமோ அவ்வளவு யுக்திகளையும் கையாண்டு அந்த பெண்களை அந்த வலையமைப்புக்குள்ள கொண்டு வரதுக்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படும். ஆனால் அந்த பெண்களுக்கு தெரியாது இது எங்க போய் முடியுமென்று. ஆனால் அவர்கள் அதுக்கு பிறகுதான் அவர்கள் உணர்வார்கள், இந்த கண்ட்ரோல் எனக்கு வந்துட்டுது, இந்த விஷயத்திலிருந்து நான் விரும்புகிறதை செய்ய விடாமல் தடுக்கேக்குள்ள தான் அவர்கள் யோசிப்பார்கள். அட, இது எனக்கு ஒரு பிரச்சனையாக இருக்குது, நான் விருப்பமில்லாததை செய்ய சொல்லி தூண்டுவார்கள். அப்ப அதுவும் ஒரு பிரச்சனை. இப்படியாக ஒவ்வொரு பிரச்சனைகளும் மாறி மாறி வரைக்குள்ள தான் அவர்களுடைய மனநலம் பாதிக்கப்படுது. மனநலம் பாதிக்கப்பட்டோன்னு அவர்களுக்கு தூக்கம் இல்லாமல் போகுது, பசி இல்லாமல் போகுது. அதை பற்றியே இந்த நேரம் சிந்திக்கிறதால மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் இறுதியில் அந்த தற்கொலை செய்கிற அளவுக்கு போறதுக்கான ஒரு முயற்சி தான் அங்கே நடக்குது. அப்ப இது ஒரு என்னன்னு சொல்றது, ஒரு ஊடுருவி தாக்குற மாதிரியான ஒரு இது மாதிரி தான் அந்த இந்த பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் அந்த சில பெண்கள் அந்த விடயத்தை என்னன்னு சொல்லி கவனிக்காமல் அந்த வலை அமைப்புக்குள்ள வீழ்ந்து விடுகிறார்கள். வெளியில வர முடியாது, அவர்கள் உடனடியாகவும் வெளியில வர முடியாது. வெளியில வந்தாலும் மிரட்டல்கள், பயமுறுத்தல்கள், அது அந்த துன்புறுத்தல்களிலேயே அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற வேண்டிய நிலைமை. அதோட அந்த துன்புறுத்தல்களால குடும்பத்தையே பிரிய வேண்டிய நிலைமை, பிள்ளைகளை பிரிய வேண்டிய நிலைமை, கடைசியில அவர்கள் கொலை செய்யப்படுகிற அளவுக்கும் போகிறார்கள். தற்கொலையை விட தற்கொலையும் செய்கிறார்கள், கொலையும் செய்யப்படுகிறார்கள். இப்படியான பிரச்சனைகள் வந்து இந்த பெண்களின் வலையமைப்புகள், அதாவது எல்லார்ட்டையும் இந்த போன், தொலைபேசி, கைத்தொலைபேசி இருக்கிறபடியா அந்த தொலைபேசியினூடாக அதிகமான விடயங்களை அவர்கள் இரவு பகலாக தனிமைப்படுத்தப்பட்டு, அதாவது குடும்ப உறவினர்களோட கதைக்காமல் அல்லது தாய் தந்தையரோட கதைக்காமல், இதை பற்றி அவர்களோட கலந்துரையாமல் ஒரு தனிமையை நோக்கி அவர்கள் கொண்டு செல்லப்படுகிறார்கள். அதனால தான் அந்த பிரச்சனை, இதுக்கான ஆதரவு எல்லாரிடத்திலிருந்தும் அவர்களுக்கு கொடுக்கப்படும். இப்படி ஒரு ஆள் என்ன வெரட்டுறார் என்று சொன்னால் நிறைய பேர் அதை பார்த்து அவர் இன்ன என்ன மாதிரி என்று கண்டுபிடிக்கலாம். ஆனால் அவர் சொல்ல மாட்டார்கள். என்னென்று சொன்னால் அது இன்றைத்தானே சொல்றார், சரி விட்டு விடுவோம் என்றால் அடுத்த நாளும் அது தொடரும், அடுத்த நாளும் தொடரும். இப்படி தொடர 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 ஏன் இவ்வளவு நாளும் இதை சொல்லாமல் நீ வச்சிருந்தா என்ற ஒரு கேள்வி வரும் என்றதால அவர்கள் முழுமையாக அதை மறைத்து விடுவார்கள். அது ஒரு பெரிய பிரச்சனையாகும். அப்ப துன்புறுத்தல் என்று சொல்லிக்கல எல்லா வகையான துன்புறுத்தலும் அங்கு நடக்கிறது. எல்லா வகையான மனநலம் பாதிக்கப்படுது, திறன் விருத்தி குறையுது, தலைமை இல்லாத ஒரு நிலை வருது, ஆளுமை குறையுது, அவருடைய உடல் உள ரீதியான அத்தனையும் குறைஞ்சு கொண்டு போகுது. அது ஒரு பெரிய ஒரு ஒரு என்னன்னு சொல்றது, கேன்சரை விட மிக மோசமான ஒன்று.
கேன்சருக்கு கூட கொஞ்ச காலம் உடனடியாக கண்டுபிடிச்சால் அது காப்பாற்றலாம், அல்லது கொஞ்ச காலம் அவர் இருக்கிறதுக்கான வழிவகை செய்யலாம் அப்படி என்றால், இது வந்து புற்றுநோயை விட மிக வேகமாக உட்செலுத்தப்படுது, அவ்வளவு தூரம்.
கட்டாயம் நீங்கள் கூறிய இந்த விடயங்களை வந்து நாங்கள் பெரும்பாலும் அண்மை காலத்தில் வந்து எதிர்கொண்டிருக்கின்றோம். அண்மை காலத்தில் வந்து வெளிவந்த செய்திகளின் மூலமாக நாங்கள் இவற்றை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. கொலை செய்த சம்பவங்கள் இருக்கின்றது, தற்கொலை செய்த சம்பவங்கள் இருக்கின்றது. உதாரணத்திற்கு நாங்கள் கூறப்போனால் வந்து பெண்களாகிய நாங்கள் தான் வந்து முதலில் விழிப்பாக இருக்க வேண்டும். நாங்கள் எங்களுக்குள்ளே ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தி கொண்டு நாங்கள் விழிப்பாக இருந்தால் வந்து இந்த வலைகள் இவற்றிற்குள் வந்து சிக்குவதை வந்து கொஞ்சம் குறைத்துக் கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். சரி, நான் ஆரம்பத்தில் உங்களை அறிமுகப்படுத்தியிருந்தேன். நீங்கள் இளைஞர் விவகார அமைச்சினுடைய ஓய்வு பெற்ற வடமாகாண பணிப்பாளராக பணியாற்றி இருக்கின்றீர்கள். அந்த இளைஞர் விவகார அமைச்சு, தேசிய இளைஞர் விவகார அமைச்சினுடைய செயல்பாடுகள் குறித்து ஒரு சிறிய விளக்கம் உண்டு.
தேசிய இளைஞர் சேவைகள் மன்றம் வந்து இளைஞர் விவகார அமைச்சின்ற ஒரு பகுதியாக செயற்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த மன்றத்தில் தான் நான் 40 வருடங்களுக்கு கிட்டத்தட்ட வேலை செய்திருக்கின்றேன். மாகாண பணிப்பாளராக ஓய்வு பெற்றிருக்கின்றேன். குறிப்பாக அந்த இளைஞர்களை வழிநடத்துறதுக்கான என்னென்ன வகையான விடயங்களை கையாள முடியுமோ அவ்வளவு விடயங்களும் அந்த இளைஞர் சேவை மன்றத்தால் கையாளப்படுகின்றது. விளையாட்டு தொடக்கம், அவர்களுடைய சுயதொழில், வேலை வாய்ப்பு, மற்றது அவர்களுடைய ஆளுமை, அவர்களுடைய நுண்ணறிவு, எல்லா விஷயங்களையும் யார் எந்தெந்த இளைஞர் யுவதிகளுக்கு என்னென்ன வகையான திறமைகள் இருக்கோ அதனை கையாளக்கூடிய முறையில் அந்த தேசிய இளைஞர் சேவை மன்றம் கலை, கலாச்சாரம், பண்பாடு, விளையாட்டு, இளைஞர்களுக்கு தேவையான அத்தனை நடவடிக்கைகளையும் செய்கிறதுக்கான ஒரு கட்டமைப்பில் தான் அது இயங்கிக் கொண்டிருக்கின்றது. இலங்கையில் உள்ள எல்லா மாவட்டங்களிலும் இளைஞர் சேவை மன்றங்கள் இருக்குது. ஒவ்வொரு மாகாணங்களுக்கும் தலைமை காரியாலயங்கள் இருக்குது. அதே மாதிரி எங்களுடைய தலைமை காரியாலயம் கொழும்பில் மாரகமாவில் இருக்கின்றது. எல்லா இடங்களிலும் உள்ள இளைஞர்களும் இந்த விடயங்களை தெரிந்து அவர்கள் பயிற்சி பெறுகின்றார்கள். அங்கே கூடுதலாக பயிற்சி பெற்று வெளியேறி அந்த பயிற்சியின் மூலமாக என்னென்ன தொழிலை தாங்கள் செய்ய முடியுமோ அந்த தொழிலில் ஆளுமை உள்ளவர்களாக வருகின்றார்கள். அதில் கூடுதலாக எல்லா விஷயமும் சாரதி தொடக்கம் ஐடி வரையில் அந்த பயிற்சிகள் அங்கே நடைபெறும். ஒவ்வொரு பயிற்சி நிலையங்களும் இருக்கின்றது. ஒவ்வொரு மாவட்டத்திலும் பயிற்சி நிலையங்கள் இருக்கிறது. 300, 500, 700, 800 இளைஞர் யுவதிகள் பயிற்சி பெற்றுக் கொண்டிருப்பார்கள். அவர்களுக்கு 6 மாத கால பயிற்சி, 9 கால பயிற்சி, 1 வருஷ கால பயிற்சி. அந்த பயிற்சியின் தன்மையை பொறுத்து அந்த காலம் இருக்கும். அவர்கள் பயிற்சி முடிந்து வெளியேறிக்குள்ள அவர்களுக்கான உபகரண தொகுதிகளும் கையளிக்கப்படும். அவர்கள் அந்த உபகரணங்களை கொண்டு சென்று முதல் வேலையை தொடங்கி செய்து தங்களுடைய இதை பெருப்பிக்கலாம். அதே நேரம் அவர்களுக்கு கடன் வசதியும் வங்கி மூலம் செய்து கொடுக்கப்படும். அந்த மாதிரியான வேலை திட்டங்களை முன்னெடுக்கும். மற்றது எல்லா நிறுவனங்களோடையும் எல்லா அமைச்சுக்களோடையும் வேலை செய்கிற சந்தர்ப்பம் இருக்குது. சுகாதார அமைச்சோட வேலை செய்வோம், விளையாட்டுத்துறை அமைச்சோட வேலை, எல்லா அமைச்சுக்களோடையும் நாங்கள் தொடர்படுத்தி வேலை செய்வோம்.
அதோட சர்வதேசத்திலும் எங்களோட இளைஞர் விவகார இது இந்த இதில் இருக்குது, பங்கு பெற்றுறதுக்கான எல்லா நாடுகளுக்கும் செல்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒவ்வொரு இளைஞர்களுக்கும் எந்தெந்த தொழிலில் எந்தெந்த துறையில் அவர் திறமையானவரோ அந்தந்த நாட்டுக்கு அனுப்பி அவர்களை பயிற்சி பெற வைக்கிற சந்தர்ப்பங்களும் இருக்கிறது. கூடுதலாக அதெல்லாம் புலமை பரிசில் அடிப்படையில் கொடுக்கப்படும் இளைஞர்களுக்கு. அதே மாதிரி உத்தியோகத்தர்களுக்கும் புலமை பரிசில் அடிப்படையில் ஒவ்வொரு நாடுகளுக்கும் போய் வர்றதுக்கான அனுமதி கொடுக்கப்படும். அந்த மாதிரியான ஒரு ஒரு மன்றத்தில் வேலை செய்தபடியினால் அதிகமான இளைஞர்களை நாங்கள் அறிஞ்சு வச்சிருக்கிறோம், யுவதிகளையும் அறிஞ்சு வச்சிருக்கிறோம். திறமையானவர்களாக இருந்திருக்கின்றார்கள். மற்ற இடங்களில் வேலை செய்யும் பொழுது எப்படியாக இவர்களை உருவாக்கினீர்கள் என்று கேட்கின்ற அளவுக்கு மிக திறமையானவர்கள் இருந்தார்கள்.
கட்டாயம் நாங்கள் பார்த்தோமானால் வந்து எங்களுக்கு எங்களுடைய பிரதேசத்தில் இருப்பவர்களுக்கு வந்து இவ்வாறான அமைச்சுக்களினூடாக இவ்வாறான சேவைகள் நடைபெறுகின்றது, அங்கே போனால் இவ்வாறான பயன்களை பெற்றுக்கொள்ளலாம் என்பது குறித்த ஒரு போதிய அறிவில்லாமல் ஒரு போதிய தெளிவில்லாமல் இருக்கின்றது. அவ்வாறு இருக்கின்ற பட்சத்தில் வந்து அந்த உயர்தர பரீட்சையை முடித்த பின்னர் பல்கலைக்கழகத்துக்கு தெரிவாகாத பிள்ளைகள் பல பேர் என்ன செய்வது என்று தெரியாமல் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அவ்வாறு இருப்பவர்கள் வந்து இவ்வாறான அமைச்சுக்களின் ஊடாக உங்களுடைய திறமைகள் எந்தெந்த துறையில் உங்களுக்கு விருப்பம் இருக்கின்றதோ அந்தந்த துறையின் பால் வந்து உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துகின்ற பொழுது உங்களுக்கான ஒரு எதிர்காலம் இருக்கின்றது. நீங்கள் சுயமாக ஒரு சுயதொழில் செய்து சம்பாதிக்கக்கூடிய ஒரு வழியையுமே வந்து இவ்வாறான அமைச்சுக்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் பார்ப்பவர்களும் வந்து இவற்றை வந்து ஒரு கொஞ்சம் கவனத்தில் எடுத்தால் சிறப்பாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். குறிப்பாக நாங்கள் உங்களை பற்றி பார்த்தோமானால் நீங்கள் ஒரு அரசியல் செயற்பாட்டாளராகவும் இருக்கின்றீர்கள். அரசியல் சார்ந்தும் உங்களுடைய பங்களிப்பு அதிகமானதாக இருக்கின்றது. இந்த அரசியல் பக்கம் சார்ந்து உங்களுடைய கவனம் திரும்புவதற்கு என்ன காரணம்?
ஆரம்ப காலத்தில் தமிழரசு கட்சி ஆரம்ப காலத்திலே இருந்தே நான் அதில் ஒரு உறுப்பினராக இருந்திருக்கிறேன். கடந்த காலத்தில் கிட்டத்தட்ட தந்த செல்வாண்ட காலத்தில் நான் 9 வயது சிறுமியாக அந்த கட்சி கூட்டங்களில் பேசியிருக்கிறேன். அதுக்கு பிறகு எங்களுடைய எதிர்காலத்தில் நடந்த தமிழரசு கட்சிகளில் எல்லாம் நாங்கள் பங்கு பற்றி இருக்கின்றோம். அதன்படி நாங்கள் இந்த யுத்தத்துக்கு பிறகு இந்த தமிழரசு கட்சியின் மகளிர் அணியை உருவாக்க வேணுமென்றதில் ஒரு முனைப்பாக இருந்து அது ஒரு மகளிர் அணியை நாங்கள் உருவாக்கி அது இந்த மகளிர் அணியின் செயலாளராக நான் இருந்தேன். ஆனால் அப்பொழுது நிறைய மகளிர்கள் அந்த ஆரம்ப காலத்தில் இருந்ததை விட அதிகமான மகளிர்கள், கிட்டத்தட்ட 2000 பேருக்கு மேலான மகளிர்கள் எங்களோட அணியில் இருந்தார்கள். அவ்வளவு மகளிரும் ஒரு தேசியத்தை நேசிக்கிறவர்கள், தமிழ் தேசியத்தை நேசிக்கின்ற மகளிர்களாக இருந்தார்கள். என்றபடியினால் எங்களுக்கு நிறைய வேலை திட்டங்களையும் அதால் செய்து கொண்டு போக முடிந்தது. ஆனால் தமிழரசு கட்சியின் ஒரு போக்கு, அதாவது இறக்குமதி செய்யப்பட்டவர்களால் ஏற்பட்ட ஒரு போக்கால அதில் இருந்த தேசியத்தை நேசித்த எல்லாருமே விலத்தப்பட்டார்கள். தேசியவாதிகள் எல்லாரும் விலத்தப்பட்டார்கள். கடந்த ஜனாதிபதி தேர்தலில் கூட சைத்தை ஆதரிக்க வேணும் என்று எடுத்த முடிவால சைத்தை தான் நீங்கள் ஆதரிக்க வேணும், சைத்தை ஆதரிக்காதவர்கள் யாருமே தமிழரசு கட்சியில இருக்கக்கூடாது என்று சொல்லி மிகுதி பேரையும் நீக்கிவிட்டார்கள். கிட்டத்தட்ட அது இப்பொழுது அது தமிழரசு கட்சி இல்லை, அது தனிநபர் கட்சியாக மாறி இருக்கின்றது. அதனால நாங்கள் அதிலிருந்து வெளியேறின எல்லோரும் வந்து நாங்கள் ஒரு ஜனநாயக ரீதியான ஒரு தமிழரசு கட்சியை ஆரம்பித்து அதில் நாங்கள் பயணித்து கொண்டிருக்கிறோம். எப்படியும் நாங்கள் எங்களுடைய வீட்டுக்கு போவோம், மிக விரைவில் போவோம். என்னென்னு சொன்னால் தனிநபரால் எதுவுமே செய்ய முடியாது. ஏனென்றால் மக்கள் எல்லாம் எங்களுடன் தான் நிற்கிறார்கள். மக்களுடைய அபிலாஷைகளும் எல்லோரும் நாங்கள் மறுபடியும் வீட்டுக்கு போக வேணும் என்றதில் தான் இருக்கின்றது. எனவே எங்களுடைய இடம் எங்களுக்கு வேணும், எங்களோட நிலம் எங்களுக்கு வேணும், எங்களோட வீடும் எங்களுக்கு வேணும் என்றதில் நாங்கள் மிகவும் திடமாக இருக்கிறோம். எப்படியும் நாங்கள் அந்த இடத்துல நாங்கள் நிற்போம். அரசியல் என்றது எல்லோரும் அரசியலுக்கு ஏன் போகிறீர்கள், அரசியல் நல்லதில்லை, உங்களுடைய பேரை கெடுத்து விடும் என்று எல்லாரும் சொல்லுவார்கள். அரசியலுக்கு போனால் உங்களோட பேர் போயிடும், நல்ல பேரெல்லாம் கெட்டு போயிடும், அரசியலுக்கு போகாதேங்க கொண்டு தான் நிறைய பேர் சொல்லுவார்கள். ஆனால் அரசியலுக்குள்ள போகாவிட்டால் எங்களுக்கு விருப்பம் இல்லாதவர்கள் வந்து எங்களை ஆள வழிக்கிடுவார்கள். எங்களுக்கு பிடித்தவர்கள் எங்களை ஆளுறது என்று சொன்னால் நாங்கள் அரசியலுக்கு போக வேணும். எங்களுக்கு பிடிக்காதவர்கள் எல்லோரும் அரசியலை விட்டு நாங்கள் ஒதுங்கி போனால் எங்களுக்கு பிடிக்காதவர்கள் எல்லாம் வந்து எங்களை ஆள வழிக்கிடுவார்கள். அப்ப அது எங்களுக்கு அது அரசியலாக இருக்காது, அது ஒரு கொடுமையாகத்தான் இருக்குமே ஒழிய அதை நாங்கள் அரசியலாக பார்க்க மாட்டோம். என்றபடியினால அரசியல் ஒரு நாளும் அது சாக்கடை அல்ல. நிறைய விஷயங்கள் அரசியலால் தான் நாங்கள் கொண்டு போகலாம். ஒரு நாட்டை முன்னேற்றுறதோ, ஒரு இடத்தை முன்னேற்றுறதோ, மக்களை முன்னேற்றுறதோ அரசியல் பொருளாதாரம் என்று தான் முதலே தொடங்குது. ஆனாவிலான் தொடங்கும் அரசியல், பொருளாதார, சமூக கட்டமைப்புகள். ஒரு நாளும் பொருளாதாரம் என்று சொல்லி தொடங்குறே இல்லை. என்னோட அரசியல்ல வந்துதான் பொருளாதாரம் வரும், அதிலான் சமூகம் வரும், அதிலான் ஏனைய விடயங்கள் தொடர்ச்சியாக வரும். அப்ப அரசியல் கட்டாயம் வேணும். அது சரியான முறையான அரசியலாக இருக்கணும், தனிநபர் அரசியலாக இருக்கக்கூடாது, ஜனநாயக முறையிலான அரசியலாக இருக்க வேணுமென்றதுல எங்களுக்கு நல்ல நம்பிக்கை இருக்குது. அந்த அரசியலை நாங்கள் இப்ப எதிர்வார மாகாண சபை தேர்தலில் அந்த அரசியலை நாங்கள் நல்ல முறையில் முன்னெடுக்கவும் இருக்கின்றோம். நிச்சயமாக காலம் பதில் சொல்லும், நல்ல பதிலை சொல்லுமென்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. 100 வீதமான நல்ல பதிலை நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
கட்டாயம். குறிப்பாக வந்து பெண்கள் ஆண்களை காட்டிலும் பெண்கள் அரசியலுக்குள் பிரவேசிக்கின்ற விகிதம் குறைவாக இருக்கின்றது. அது நாங்கள் என்னதான் பெண்கள் விடுதலை, பெண்கள் புரட்சி பற்றி கதைத்தாலுமே ஒரு சில துறைகளில் வந்து ஆண்கள் தான் ஒரு உச்சமாக கோலோச்சுகின்ற தன்மை காணப்படுகின்றது. குறிப்பாக இந்த அரசியலை எடுத்துக்கொண்டோமானால் இந்த துறையில் வந்து பெண்களின் பங்களிப்பு குறைவாகத்தான் இருக்கின்றது. இந்த காலத்தில் குறிப்பாக இந்த ஒரு போருக்கு பின்னரான இந்த காலத்தில் வந்து எங்களுடைய தமிழ் அரசியல் பரப்பில் பெண்களுடைய பிரவேசம் எவ்வாறாக இருக்கின்றது?
இப்போ தமிழ் அரசியல் பரப்பில் பெண்களின் பிரவேசம் பெண்கள் மாற இல்லை என்று சொல்லுவீங்க. பெண்கள் ஒன்றும் மாற இல்லை, ஒரு நாளும் இல்லை. பெண்கள் நிறைய பேர் வருகிறார்கள், ஆனால் அவர்கள் சேர்க்கிறீல்லை, அரசியல்ல சேர்க்கிறீல்லை. அரசியலை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? அரசியல்ல நீங்கள் எவ்வளவு பாண்டித்தியம் பெற்ற நீங்கள் என்ன தெரியும்? உதாரணமா அரசியலை பற்றி நிறைய தெரிஞ்ச பெண்களையே அவர்கள் சேர்க்கிறீல்லை. அரசியலை தெரியாத பெண்களை எப்படி சேர்ப்பார்கள்? தெரியாது. ஏன்னா அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கவும் விருப்பம் இல்லை. பெண்கள் ஒரு விஷயத்தை முன்னின்று நடத்துறதை இவர்கள் ஏற்றுக்கொள்ள இல்லை. ஏற்றுக்கொள்ளாததன்மை, அதாவது இன்னும் ஆணாதிக்க சிந்தனை இங்கே இருக்கின்றதுதான் பெண்கள் அரசியலுக்கு போகாததுக்கும் ஆணாதிக்க சிந்தனை தான் காரணம். பெண்கள் அரசியல்ல தங்களோட காலை பதிக்காததுக்கும் ஆணாதிக்க சிந்தனை தான் காரணம். ஏனென்று சொன்னால் இப்ப இந்தியாவில் இருக்கிற நிர்மலா சீதாராமன் அந்த பெரிய பதவியை அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் இங்க இந்த அரசு மட்டும் பிரதமராக கொடுத்திருக்குது. இப்ப எங்களுடைய தேசிய மக்கள் சக்தி மட்டும் பிரதமராக கொடுத்திருக்கு. ஆனால் மற்ற எந்த ஒரு இதிலும் அது இதுவரை நடக்கல. ஈவன் எங்கட தமிழ் தேசியத்தில் இருக்கிற இதுல கூட சரியான குறைவென்று தான் சொல்லணும். எவ்வளவுதான் ஆளுமையாக இருந்தாலும் அந்த ஆணாதிக்க சக்தி இன்னும் இங்கே இருந்து விட்டு போக இல்லை. ஆனா உண்மையா பெண்களுக்கு சமத்துவம் கொடுக்கணும், பெண்களை சரியான முறையில கொண்டு வர வேணும், அல்லது பெண்களுக்கான இது சரிநிகர் சமானமா இருக்கணும் என்று நாங்கள் 30 வருஷம் இருந்த நாங்கள் சரியாத்தான் இருந்த நாங்கள். தராசுல போட்டா அது 55 45 மாயே எந்த நாளும் இருந்ததில்லை. 50 50 பெண்கள் போனா பிறகு அவர்களுக்கு சளைத்தவர்கள் நாங்கள் இல்லை என்று தான் இருந்த நாங்கள். ஆனால் இப்ப வந்து அது அது 95 5 கூட இல்லை. அவ்வளவு தூரம் அந்த தாங்கள் சொல்றதை தான் நீங்க கேட்கணும், நாங்கள் சொல்ற முடிவுக்கு நீங்கள் கட்டுப்படணும், நாங்கள் எந்த தீர்மானத்தை எடுத்தாலும் அந்த தீர்மானம் தான் சரி. சைத்தை ஆதரிக்க வேணும்னா நீங்க ஆதரிச்சு தான் ஆகணும். மற்றபடி நீங்கள் ஒரு பொது வேட்பாளரை ஆதரிக்க கூடாது, தேசியத்தை நேசிக்க கூடாது. அப்படியான ஒரு இது, அதாவது சொல்ல போனால் அந்த தாங்கள் தீர்க்கதரிசிகள் என்று நினைச்சு கொண்டு எங்களுக்கு முரணான வேலைகளை கொண்டு வாரது, எங்களுக்கு எதுவுமே தெரியாத மாதிரியான வேலைகளை கொண்டு வாரது தான் அந்த அந்த முரண்பட்ட அரசியல். அந்த அரசியல்ல நாங்கள் எவ்வளவு தூரம் எங்களோட விடயங்களை நாங்கள் கொண்டு போனாலும் அவர்கள் அதை ஒரு கவனத்தில் எடுக்கிறதும் இல்லை, அந்த அந்த அனுபவ பகிர்வை பகிர்ந்து கொள்றதும் இல்லை.
எல்லா விடயங்களும் முடிந்து 30 ஆண்டு கால யுத்தமும் முடிந்து எல்லாம் முடிந்த பின் வந்து அரசியல் தங்களுக்கு தெரியும் என்று கையில் எடுத்துக்கொண்டு கன பேர் நிற்கினோம். ஆனால் அந்த அந்த அரசியல் எல்லாம் கையில் எடுத்துக்கொண்டு நிற்கிறதெல்லாம் விழுந்தால் உடைஞ்சிடும். அது விழும் விழும் எப்படியும் விழும், விழுந்தால் அது உடையும். அப்படியான ஒரு அரசியல் தான் அவர்கள் எடுத்திருக்கிறார்கள். ஆனால் உண்மையில அரசியல்ல பெண்கள் வாரதுக்கு நிறைய பெண்கள் தயார். ஆனால் எடுக்கணும். இப்ப பிரதேச சபையில கூட 25% கொடுத்தபடியா தான் அவ்வளவு பெண்களும் போயிருக்கிறார்கள். அதே மாதிரி பிரதேச சபையில கொடுக்கணும், மாகாண சபையில கொடுக்கணும், பாராளுமன்றத்திலும் அந்த வீதத்தை கொண்டு வர வேணும். அது கொண்டுராத வகையில இல்லை. இந்த முறை தான் அதிகமான பெண்கள் பாராளுமன்றத்தில் இருக்கின்றார்கள். இதுவரையும் அது இருந்ததில்லை. ஆனால் இனி வருங்காலத்துல கூட அது ஒரு கட்டாயமாக்கப்பட்டு கொண்டு வந்தால் நிச்சயமாக பெண்களுக்கு அங்க சந்தர்ப்பம் இருக்கும், சந்தர்ப்பம் இருக்கும்,
கட்டாயம் எந்த ஒரு துறையை போலவும் இந்த துறையிலும் வந்து பெண்களுக்கான ஒரு மறுமலர்ச்சி வந்து கட்டாயம் இருக்கும்.
வேணும்.
உங்களுடைய இந்த பயணத்திலும் வந்து இன்னும் இன்னும் சிறப்பான அனுபவங்களை பற்றி நீங்கள் இன்னும் சேவையாற்ற வேண்டும், இன்னும் பணியாற்ற வேண்டும். நீங்கள் ஓய்வுக்கு பின்னரும் கூட பெண்களுக்கான ஒரு சேவையை புரிந்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களால் இயலுமான வரை, அதாவது ஓய்வுக்கு பின்னர் சில பேர் வீடுகளில் இருந்து விடுவார்கள். ஆனால் நீங்கள் அப்படி இல்லாமல் வந்து உங்களுக்கு இயலுமான வரையில் வந்து இந்த பெண்களுக்கான சேவை தொடர வேண்டும் என்றும் நாங்களும் நிகழ்ச்சியின் வாயிலாக வந்து வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நன்றி,
அதனுடன் இணைந்து வந்து இன்றைய நாளிலும் இவ்வளவு நேரம் ஒரு காரசாரமான விவாதமாக இந்த நிகழ்வு அமைந்திருக்கின்றது. இவ்வளவு நேரம் செலவழித்து எங்களுடன் இணைந்து கொண்டமைக்கு நாங்களும் எங்களுடைய நிகழ்ச்சியின் சார்பில் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
நன்றி.
நல்லது நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரையில் இன்றைய நாள் இந்த நிகழ்ச்சியில் இருந்து விடைபெற்று செல்லும் நான் ரோஹிணி அருந்தவ செல்வம். நன்றி நேயர்களே.